shimjitha musthafa என்ன செய்யுதுன்னா, செல்ல ஆன் பண்ணி பின்னாடியே ஒரு ஃப்ரெண்டு நிற்குது, இப்படியே எடுக்குது. அவர் அந்த பக்கமாக நிற்கிறாரு. இன்ச்சு இன்ச்சு இன்ச்சா இந்த பிள்ளை நவந்து போய் கிட்டக்க போய் அவர் கை கிட்டத்தோட மார்பகத்தை இடிக்கிற மாதிரி புகைப்படத்தை எடுத்து வீடியோ, நான் புகைப்படம். கமெண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆண்களை வக்கர புத்திகள், ஆண்களின் வக்கர புத்திகள் ஒழியவில்லை, பெண் சுதந்திரம் போய்விட்டது, ஃப்ரீடம் ஃபைட்டிங் ஆஃப் லேடிஸ், ஆச்சா பூச்சா கச்சா மூச்சா. இது வீடியோ வைரல் ஆகிட்டே இருக்கு. நீ பாதிக்கப்பட்டிருந்தா பஸ்ஸை நிறுத்தி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிருப்ப இல்லையா? வீடியோ எடுத்து இன்ஸ்டாவில் போட முடிஞ்ச தைரியம் உள்ள ஒன்னால் பஸ்ஸில் பிரச்சனை பண்ண முடியாதா? அந்த வீடியோ வைரல் ஆகி அவர் இறந்து போனதுக்கு பிறகு இப்போ அவங்க அம்மாவெல்லாம் பேசுகிறாங்க, என் பிள்ளை ஒரு தண்ணி பழக்கம் கூட இல்லாதவன், அப்படி தான் வளர்த்தேன் என் பிள்ளைய, எனக்கு எந்த பழக்கமே இல்லாதவன் இது இப்படி ஆயிட்டானேன்னு தான் நான் இப்போ வருத்தப்பட்டுட்டேன். பட் இப்படி பண்ணிவிட்டு அந்த புள்ள கேரளா பஸ்ஸில் வந்து கயிறு கட்டியிருக்கோம், டிங்கன்னு எடுத்தால் மணி அடிக்கும், நிறுத்திடலாம் வண்டியை. எல்லா பஸ்லேயும் கயிறு கட்டியிருக்கோம், மணி யார் ஒன்றும் இப்படி அடிக்கிறது. அப்போ அவங்க அடிக்கலை, மற்றவங்களை ஹெல்ப்பு கூப்பிடல, 4 பேரை கூப்பிட்டு பிரச்சனை பண்ணியிருக்கலாம், இல்லை அடுத்த போலீஸ் ஸ்டேஷன் நிப்பாட்டியிருக்கலாம், எதுவுமே செய்யலை. அவனோட அவயங்களை காமிச்சு ட்ரிகர் ஆகிடக்கூடாது ஒரு ஆண். காமத்துக்கு அவன் எச்சையாயிடக்கூடாது. கணவன் மனைவி உடலுறவு கொள்றதே வந்து போர்வையை போத்திக்கிட்டு தான் உடலுறவு கொள்ளணும், விளக்கு எரியக்கூடாதுன்னு சொல்கிறாரு. எவ்வளோ ஒரு நாகரிகமான சமுதாயத்தை அவர் படைக்கணும்னு நினச்சிருக்காரு. இவங்க வீடியோ எடுத்துட்டு தெரியுதுங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு மார்க்கத்தை டார்கெட் பண்ணுறதுக்கு தான் எல்லாரும் இப்போ இருக்கிறாங்க. இஸ்லாமியர் இல்லை, இந்து இல்லை, கிறிஸ்டின் இல்லை, பௌத்தம் இல்லை, யார் செஞ்சாலுமே தப்பு தான். இந்த பொண்ணு செஞ்ச வேலையை எப்படி ஏற்றுக்க முடியும்? தற்கொலைக்கு தூண்டிய வழக்கு போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு 4 செக்ஷன் போடலான்னு ஒன்று தான் போட்டிருக்காங்க. எலக்ட்ரானிக் ட்ரெஸ் பாசிங் போட வேண்டியதான், சைபர் கிரைம் போட வேண்டியதான், ஆபாசமாக பொது வெளியில் நடத்தல் அந்த பொண்ணு மேலே சொல்கிறேன், அவங்க தானே ஆபாசமாக நடந்திருக்கிறாங்க.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் திரு tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கேரளாவில் அந்த சம்பவம் தான் இன்னைக்கு பேசப்படும் பொருளாக இருக்குது. பஸ்ல வந்து எனக்கு செக்ஸ் டார்ச்சர் வந்து கொடுத்தாருன்றதுக்காக ஒரு பெண் ஒருத்தவங்க வீடியோ வெளியிடுறாங்க. அதுல யார் சம்மந்தப்பட்டாங்களோ அவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்துக்கிறாரு. இந்த இஷ்யூ நீங்க முதல்ல எப்படி பாக்குறீங்க ஒரு வழக்கறிஞரா?
இல்லை, அவர் சம்மந்தம்லாம் படலை. அவர் பக்கத்தில் நின்றுருக்காரு, இவங்க பக்கத்தில் வீடியோ எடுக்கிறாங்க. சம்மந்தப்படுதல்ங்கிறது போத் ஆர் சைடு இருக்கணும்ல, போத் சைடு கிடையாதுல்ல. அவர் யாரோ ஒருத்தர், அவர் வழிபோக்கன், பேருந்து வாசி, அவ்வளோதான்.
தீபக்.
தீபக் இவங்க தான் வந்து வாண்டல்லியா, யார் ஷீபா முஸ்தபா தான் வந்து வாண்டல்லியா வீடியோ எடுத்து அதை ஒரு மாதிரி கிரியேட் பண்ணி பாருங்கள் பெண்களுக்கு நடக்கும் அவலங்கள்னு இவங்களாவே இப்படி அவர் பாட்டுக்கு அங்கிட்டு அதை நோக்கியிருக்காரு. இறங்க போகிற ஸ்டாப்பையும் அவர் வேறு இறங்க போக்குள்ள பஸ் நிற்கணும், பை எடுக்கணும், ட்ரெஸ்ஸிங் லைட்டாக இருக்குது, இப்படி கொண்ட ஃபீலிங்ஸில் உள்ளவர். அவர் கேலிக்கட்டில் ஒரு நல்ல ஜவுளி கடையில் மேலாளர் இருக்கவர். அதிகமாக பிரயாணம் பண்ணி இந்த மார்க்கெட்டிங்லாம் பண்ணுவாங்கல்ல, புது டிசைன் வந்திருக்கு அதை வாங்கிட்டு வர்றது, அது பார்க்குற நல்ல பொறுப்பான பதவியில் இருக்கவர். ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தை சார்ந்தவர் தீபக். shimjitha musthafa என்ன செய்யுதுன்னா, செல்ல ஆன் பண்ணி பின்னாடியே ஒரு ஃப்ரெண்டு நிற்குது, இப்படியே எடுக்குது. அவர் அந்த பக்கமாக நிற்கிறாரு. இன்ச்சு இன்ச்சு இன்ச்சா இந்த பிள்ளை நவந்து போய் கிட்டக்க போய் அவர் கை கிட்டத்தோட மார்பகத்தை இடிக்கிற மாதிரி புகைப்படத்தை எடுத்து வீடியோ, நான் புகைப்படம்.
வளைவு காணொலி எடுத்து அதை அப்படியே இன்ஸ்டாவில் அப்லோடு பண்ணி அது ஆக்சுவலாக முந்தா நாள் வரைக்கும் அந்த அக்கௌண்ட் ப்ரைவேட்டாக இருக்குது.
ஓஹோ.
இவங்க இது ஆனோடனே பப்ளிக் ஆக்கி இந்த அக்கௌண்ட்டை
இவங்க செலிபிரிட்டி ஆயிட்டாங்க.
Celebrity, One day celebrity போட்டு கமெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆண்களை வக்கர புத்திகள், ஆண்களின் வக்கர புத்திகள் ஒழியவில்லை, பெண் சுதந்திரம் போய்விட்டது, ஃப்ரீடம் ஃபைட்டிங் ஆஃப் லேடிஸ், ஆச்சா பூச்சா கச்சா மூச்சா.
influencer.
இது வீடியோ வைரல் ஆகிட்டே இருக்கு. அப்போ தீபக்கிட்ட நண்பர்கள்லாம் இதுமாரி ஒரு வீடியோ ஒன்று வருதுடா, ஒன்று மூஞ்சி மாதிரி இருக்குடா அப்படின்னப்ப, ஆமாண்டா நான் தான் நீ பஸ்ஸில் வந்தேன் அப்படின்ட்டு இருக்காரு ரொம்ப யதார்த்தமாக.
ஆமாம்.
ஆமாண்டா நீ வந்தேன்டா அப்படின்னு. அப்போ ஒரு பொண்ணு இதுமாதிரி வீடியோ என்ன யாரும் வீடியோ எடுக்கலையேன்றாரு. வீடியோ எடுத்து தெரிஞ்சிருந்தா அவர் செல்ல தள்ளிவிட மாட்டாரா? ஒரு அக்யூஸ் ஒருத்தனை வீடியோ எடுத்தீங்கன்னா செட்டு தட்டு பிடுங்குவானா இல்லையா?
ஆமா.
இல்லை நீ பாதிக்கப்பட்டிருந்தா பஸ்ஸை நிறுத்தி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிருப்ப இல்லையா? வீடியோ எடுத்து இன்ஸ்டாவில் போட முடிஞ்ச தைரியம் உள்ள ஒன்னால் பஸ்ஸில் பிரச்சனை பண்ண முடியாதா?
அவங்க கட்சியிலலாம் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு விழிப்புணர்வுலாம் உள்ள ஒரு பெண்ணு தான், சட்ட அறிவுலாம் இருக்குன்னு நம்புறேன் நான். கட்சியில இருக்காங்க.
கட்சியில இருந்தால் சட்ட அறிவு இருக்கணும்னு அவசியம் இல்லை, சட்ட அறிவு இருந்தால் அரசியல் ஞானம் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ரெண்டும் வேற வேற துறை.
இல்ல, she is not இன்னசென்ட்ன்ற நான்.
She is not innocent, she is pre பிளான்டான வேலை தான் இது பார்த்தது. இன்னசென்ட் கிடையாது, வேற வேற மோட்டிவேஷனில் அவங்க அந்த வேலையை பார்த்துருக்குறாங்க. பார்த்தோன்னே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அப்செட்டாக இருக்கார் இவர். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்றா இதெல்லாம் ஒரு சகஜண்டா தெரியாமல் எடுத்து போட்டிருப்பாங்க, இல்லைடா நான் இன்வால்வே ஆகலை, பட் என்ன இதுமாரி எப்படி டேமேஜ் பண்ண 40 வயசு ஆகுது அவருக்கு, நான் எனக்கு இன்வால்வ் இல்லாமல் என் பேரை எப்படி டேமேஜ் பண்ண போச்சு அப்படின்னு. அவங்க அம்மா கூட சொல்லியிருக்காங்க, என்னப்பா வீடியோ இதுமாரி வருது, இல்லைம்மா நான் அதுமாதிரி பண்ணல அப்படின்னு, பண்ணாமே வீடியோ அந்த மாதிரி இருந்திருக்குங்கிற மாதிரியெல்லாம் ஒரு டாக் கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம அம்மாவை கூட நம்மளை வந்து ஒரு கெட்டவனாக நினைக்க வச்சுட்டு இந்த பொண்ணு கொண்டு வந்தால் தான் தந்தை, கொண்டு வந்தாலும் கொண்டு வராவிட்டாலும் தாய், இருக்கோ இல்லையோ சீர்கேப்பால் தமக்கை, கொலையும் செய்வாள் பத்தினி, உயிர் காப்பான் தோழன். நீ சம்பாரிச்சுட்டு வந்தானே வரலன்னா குடிச்சிக்கிட்டு வந்து வீட்டில் வந்தாலும் படுக்க போடாத ரெண்டு வாய் சோறு போடுறது, ஒரு டம்ளர் பால் ஊற்றி தான் அம்மா படுக்க வைப்பாங்க, தூங்குடான்னு, சத்தங்க தான் போடாதுன்னு. இது தாயோட மனப்பான்மை. கொண்டு வந்தால் தான் நான் கொண்டு வந்தால் தான் தகப்பேன். அந்த ஸ்தானத்தோட தாய் கூட வந்து என்னடா நம்மளை வெறுக்கிற மாதிரி ஆகிப்போச்சே, நம்ம ஒரு சிறு வயசு பையனும் இல்லை, ஜாலியாக ஃபன் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மனநிலையில் டக்குனு கதவை அடைச்சிட்டு தற்கொலை செய்து கொள்கிறார். முதல்ல இது இயற்கைக்கு மாறான மரணம்னு வழக்கு போட்டாங்க. அதாவது சூசைடும் இல்லை, கொலையும் இல்லை அப்படிங்கிற ஒரு மையத்தில் இயற்கைக்கு மாறான மரணம், பட் நேச்சுரல் டெத் கிடையாது அப்படின்ற வழக்கு போட்டாங்க.
ஓகே
ஆனால் ஆக்சுவலாக அப்பயே தற்கொலைக்கு போட்டு தற்கொலைக்கு தூண்டியது யாருன்னு கேஸை போட்டுட்டு போயிருக்கணும். அப்புறம் இந்த மறுபடியும் நம்ம சோசியல் மீடியா டைகர்ஸ் எல்லாம் பூடுறாங்க. பூந்து யார் what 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 இன்னொன்று மேட்ரு லீக் ஆக ஆரம்பிச்சிட்டு, மேட்ரு லீக் ஆகி ட்ரிகர் ஆகி இந்த நியூஸ் ஓட ஆரம்பிச்சிட்டு ஓன்னு. அப்புறம் இந்த வீடியோவில் பிளர் பண்ணி போட்டிருந்துல மூஞ்சி ரொம்ப ஆளுகளா பெயிண்ட் எடுறா, பிளரிங் எடுறா, என்ன இவங்க அவ்வளோ பெரிய இன்டெலெக்சுவலா ஏஐட்டு கொடுத்து ரிமூவ் பிளர்னா அது எடுத்து கொடுக்குது போட்டாவை. இதுக்கு என்ன எக்ஸ்பர்ட் நாலேஜ் வேணுமா?
சரின்னு வீடியோ ப்ரைவேட் பண்ணுறாங்க, அக்கௌண்ட்டை ப்ரைவேட் பண்ணுறாங்க. அப்புறம் நம்ம வாரியர்ஸ் உள்ளே பூந்து குழந்தை எடுத்த உடனே அப்புறம் காவல்துறை இப்போ தான் வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. மதியானம் தற்கொலை தூண்டிய வழக்கு போட்டிருக்காங்க.
என்ன வழக்கு பதிவு பண்ணுறாங்க?
இன்னும் ஒரு 4 செக்ஷன் போடலான்னு ஒன்று தான் போட்டிருக்காங்க. எலக்ட்ரானிக் ட்ரெஸ்பாசிங் போட வேண்டியதான், சைபர் கிரைம் போட வேண்டியதான், ஆபாசமாக பொது வெளியில் நடத்தல். அந்த பொண்ணு மேலே சொல்கிறேன், அவங்க தானே ஆபாசமாக நடந்திருக்கிறாங்க.
ஆபாசமாக நடந்திருக்காங்கன்னா அப்போ அந்த ஆணுக்கு பாலியல் சீண்டலா இது?
ஆணுக்கு பாலியல் சீண்டல் இவங்களா செஞ்சு கிரியேட் பண்ணது தானே, பிளாக்மெயிலிங் தானே, சும்மா தானே ப்ரொமோட் பண்ணிக்கிறது தானேங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னையில் ஒரு சம்பவம், சென்னைன்னே வச்சுக்குவோம். பசங்க பள்ளிக்கூடத்து பசங்க பஸ்ஸில் உட்காந்துருக்கானுங்க, சீட்டில் 3 பேர் உட்காந்துருக்காங்க. சின்ன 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 பசங்க தானே, ஒரு 11th 12th படிப்பானுங்க. அம்மா வயசில் அந்த குரல், அது மூஞ்சி இன்ன வரைக்கும் வெளில வரல. வீடியோ எடுத்துக்கிட்டு எந்திரி எந்திரி, பெரியவங்களாம் நிற்கிறாங்க, எந்திரி என்ன அக்கா எந்திரிக்க சொன்னால் எந்திரிக்க போகிறோம், இதில் என்ன வீடியோ எடுத்துகிட்டு வர்ற அப்படின்னு, எந்திரி எந்திரி லேடிஸ்லாம் நிற்கிறாங்கல்ல அப்படின்னு, அக்கா சீட்டு கேட்டால் கொடுக்க போகிறோக்கா, ஏன்க்கா இப்படி பண்ணுற அப்படின்னு அந்த வீடியோ சோசியல் மீடியாவில் சுற்றுனுச்சு. எல்லாம் அந்த பசங்களுக்கு பாதி பேர் ஆதரவாக பேசினாங்க, அந்த பெண்களுக்கு. ஆனால் நான் அந்த பசங்களுக்கு ஆதரவாக பேசினேன். நீ படிக்கட்டில் நின்று சாக சொல்றியா அவனோட?
அவனுங்க லேடிஸ் சீட்டில் உட்காந்துருந்தானுங்களா?
எந்த சீட்டில் உட்காந்துருந்தானுங்க?
இல்லை, எழுந்து சொன்னா எழுந்துக்கு போறானுங்க, அவ்வளோதான்.
யார் போய் ஜென் சீட்லேயே போயிட்டு அப்பா எந்திரிப்பா, அம்மாவில் நிற்க முடியல, காலை வலிக்குதுப்பா, கொஞ்சம் உட்காந்துக்கிறேன்னா என்ன பேர் 1,00,000 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறாங்களா சிட்டி பஸ்ஸில்? அதிகபட்ச ட்ராவல் டைமே 3/4 மணி நேரம் தான். முழங்கால் சாவ கம்பெனியில் நின்று தானே வர்றீங்க ப்ரைவேட் கம்பெனியில்.
ஆமாம்.
சரிக்கு வந்து வாய்ப்பு கேளுங்க, ஒன்று கொடுத்தா வாங்கிக்கோங்க, கொடுக்கலாம் ரைட்டு.
இல்லை, இன்னைக்கு நிறைய இடத்துல நாம பார்க்கும்பொழுது இந்த பஸ்ஸில் நடக்கிறது, ட்ரெயினில் நடக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்கிறாங்க. நிறைய பெண்கள் வந்து வீடியோ எடுக்கிறாங்க. அது ஒரு சேஃப்டி அவேர்னஸ் இப்படி புரிஞ்சுக்கலாமா? இல்லை இது போன்ற ஆட்கள் பண்றதுனால அப்படி பண்றவங்க மேலேயே நமக்கு ஒரு தப்பான பார்வை உண்டாகுது இல்லையா?
பண்றவங்க மேலே தப்பான பார்வை உண்டாயிட்டு.
ஆமா, ஒரு தப்பான முன் எக்ஸாம்பிள் கொடுத்துட்டாங்க,
இது முடிஞ்சு போச்சு. இனிமேல் ரியலாக பாதிக்கப்பட்டு ஒரு பெண் எடுத்தாலும் அடப்போடா இவ சும்மா எடுத்து விடுவாடா போல இருக்குன்னு போயிட போறாங்க. இது பெரிய தப்பாயிட்டுப்பா இது. இப்போ முன்ன நான் என்ன சொல்கிறேன், பஸ்ஸில் சீண்டல்கள் இருக்கா என்னன்னு தெரியல. அது
இல்லை இருக்குதான், அதெல்லாம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆனால் இன்னைக்கு எவ்வளோ நாகரிகமாக இருக்குது. ஏன்னா பஸ் ஃபுல்லாக சிசிடிவி இருக்குது. எந்த பஸ்ஸில் எல்லா தனியார் பஸ்ஸுலையும் சிசிடிவி இருக்குது. அதனால அது மாதிரியான அஃபென்ஸ் எல்லாம் குறைஞ்சிருக்கு. எல்லா அஃபென்ஸும் குறைஞ்சிருக்கு, சில அஃபென்ஸும் அதிகரிச்சிருக்கு. இப்படி தான் நம்ம பார்க்கணும். குழந்தைகளுக்கு எதிரான செக்ஸுவல் அப்யூஸ் இன்றைக்கி தான் நடக்குதா?
நடந்துட்டு தான் இருக்குது.
நடந்து இப்போ நிறையா தெரியுது. முன்னாடி ரேப்பில் போட்டிருந்தாங்க, தெரியல. இப்போ தனியாக போக்சோன்னு கொண்டு வந்தாங்க, நிறையா தெரியுது. எல்லா காலங்களையும் எல்லாமே இருந்து தான் இருக்குது, இப்போ தெரியுது. ஸோ அந்த வீடியோ வைரல் ஆகி அவர் இறந்து போனதுக்கு பிறகு இப்போ அவங்க அம்மாவெல்லாம் பேசுகிறாங்க, என் பிள்ளை ஒரு தண்ணி பழக்கம் கூட இல்லாதவன், அப்படி தான் வளர்த்தேன் என் பிள்ளைய, எனக்கு எந்த பழக்கமே இல்லாதவன் இது இப்படி ஆயிட்டானேன்னு தான் நான் இப்போ வருத்தப்பட்டுட்டேன். பட் இப்படி பண்ணிவிட்டேன் அந்த புள்ள அப்படின்னு. அதை நான் முந்தா நாள் நேற்று சாயந்தரம் பேசக்குள்ளேயே நான் பேசினேன். கேரளா பஸ்ஸில் வந்து கயிறு கட்டியிருக்கோம், டிங்குன்னு எடுத்தால் மணி அடிக்கும், நிறுத்திடலாம் வண்டியை. எல்லா பஸ்லேயும் கயிறு கட்டியிருக்கோம், மணி யார் ஒன்றும் இப்படி அடிக்கிறதுக்கு.
அப்போ அவங்க அடிக்கலை, மற்றவங்களை ஹெல்ப்பு கூப்பிடல, 4 பேரை கூப்பிட்டு பிரச்சனை பண்ணியிருக்கலாம், இல்லை அடுத்த போலீஸ் ஸ்டேஷன் நிப்பாட்டியிருக்கலாம், எதுவுமே செய்யலை.
இல்லை, பொதுவாகவே இப்போ இஸ்லாமியர்கள் அந்த சமூகத்தை சார்ந்தவங்க அந்த பெண்ணு அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னை முழுக்க முழுக்க கவர் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. தன்னுடைய முகம் கூட எங்கே வெளியே வரக்கூடாது, ஏன்னா அந்த மார்க்கம் அப்படி வழிநடத்துது அப்படின்றத குறிப்பிட்டிருந்தாங்க. இப்போ இவங்களுமே ஒரு இஸ்லாமியர் தான். ஸோ இதை வந்து இப்படி அணுக ஆரம்பிச்சிட்டாங்க சில பேரெல்லாம். அதனால கேட்குறேன்,
அந்த மார்க்கத்துக்கே அவங்க விசுவாசமாக இல்லை. இஸ்லாமியர்கள் வந்து முழு நபிகள் நாயகம் வந்து புக்கில் பாருங்கள், நம்மள்கிட்ட இருக்குது, குரான் இருக்குது, தமிழில் இருக்குது. அவர் என்ன சொல்கிறார் அதில், நான் முழு ஆடை அணிஞ்சிருக்கணும், ஒரு ஆணை வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி உன்னோட அவயங்கள் இருக்கக்கூடாதுன்னு நபிகள் நாயகம் சொல்கிறார். உன்னோட அவயங்களை காமிச்சு ட்ரிகர் ஆகிடக்கூடாது ஒரு ஆண்.
ஆமாம் ஆமாம்.
காமத்துக்கு அவன் எச்சையாயிடக்கூடாது. கணவன் மனைவி உடலுறவு கொள்றதே வந்து போர்வையை போத்திக்கிட்டு தான் உடலுறவு கொள்ளணும், விளக்கு எரியக்கூடாதுன்னு சொல்கிறாரு. எவ்வளோ ஒரு நாகரிகமான சமுதாயத்தை அவர் படைக்கணும்னு நினச்சிருக்காரு. இவங்க வீடியோ எடுத்துகிட்டு தெரியுதுங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு மார்க்கத்தை டார்கெட் பண்ணுறதுக்கு தான் எல்லாரும் இப்போ இருக்கிறாங்க. ஒரு பெண்ணு செஞ்சுட்டானா அவள் கிறிஸ்டினா முஸ்லீமா இந்துவா முதல்ல பாரு, அடுத்து என்ன கம்யூனிட்டின்னு பாரு, ரெண்டாவது பாயிண்ட்டாக அதில் வந்துன்றாங்களே. முதல்ல ரிலீஜனுக்குள்ளே கம்யூனிட்டி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஒரு இஸ்லாமிய பெண், இப்போ கடையநல்லூரில் ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு இஸ்லாமிய பெண் ஆடணும்னா அந்த ஊரை பற்றி அது 10-15 விஷயத்தை சொல்லி சரி சும்மா ஆடிக்கிட்டு இருந்த பொண்ணை பெரிய ஹீரோ ஆக்கிட்டாங்க அந்த பொண்ணை. இப்போ அது ஓடி ஓய்ஞ்சு முடிகிறதுக்குள்ளே இது கிளம்பிட்டு, இது ஆனால் ரொம்ப பெரிய அஃபென்ஸ். நீ இஸ்லாமியர் இல்லை, இந்து இல்லை, கிறிஸ்டின் இல்லை, பௌத்தம் இல்லை, யார் செஞ்சாலுமே தப்பு தான். இந்த பொண்ணு செஞ்ச வேலையை எப்படி ஏற்றுக்க முடியும்? நீ நானும் இன்னசென்ட்டுப்பா, வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போகல நம்ம வீடியோ இல்லீகலாக ஓடிக்கிட்டு இருந்தால் அதை எப்படி ஏற்றுக்கிறது?
ஆமாம்.
நான் இல்லை நீ இல்லைங்கிறதெல்லாம் அப்புறம் பேசிக்குவோம், அதெல்லாம் வேறு. அது பெரட்டல் உருட்டல் வகுத்தல் அது அப்புறம். பட் அந்த ஸ்டில் பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்ணுறது? உன் உறவுகாரவங்களை நீ எப்படி ஃபேஸ் பண்ணுவேன்? இது மிடில் கிளாஸுக்குள்ள பெரிய பிரச்சனைப்பா. ஹை கிளாஸுக்கு இந்த பிரச்சனை கிடையாது, லோ கிளாஸுக்கு இந்த பிரச்சனை கிடையாது. நம்ம இப்போ நம்மளால் பிச்சையும் எடுக்க முடியல, பிச்சை போட முடியாத ஒரு இடமா இருக்கிறோம் பாரு. கையேந்த வெக்கமாக இருக்குது. ஒருத்தன் கையேந்தி வர்றவன்ட்டு நம்ம தான் பிச்சைக்காரர் மாதிரி ஒதுங்கிக்க வேண்டியா இருக்குது. இந்தாடா 100 ரூபா வச்சுக்கடா போடா அப்படின்னு சொல்ல முடியல. மிடில் கிளாஸ் மனநிலை, மானம் ரோசம், இப்படி வேஸ்ட் லக்கேஜ் பூரா பேக்கில் கட்டி விட்றது நம்மளை சின்ன பிள்ளையிலேருந்து. அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டி தேவையில்லை, போட்டால் போட்டு போகிறாளேன்ட்டு போயிட்டு இருக்கணும். சொன்னால் சொல்லிட்டு போகிறாள், இதில் என்ன இருக்குது? மாதம்பட்டி பேர் அப்படியே சும்மா பம்பர மாதிரி சுற்றுறது இல்லையா?
மாதம்பட்டி
மாதம்பட்டி மாதிரி. அப்போ என்ன, அவருக்கு 2 புள்ள இருக்குது, என்ன பண்ணிட்டாங்க?
ஒன்றும் பண்ணலையே,
ஒன்றும் என்ன பண்ண முடிஞ்சுது? நான் ஆரம்பத்தில் என்ன பண்ண முடிஞ்சுது?
ஒன்றும் பண்ண முடியலையே.
கல்யாணத்துக்கு இப்போ உங்களை பேர் கல்யாணம் ஆகாத பசங்கன்னா நாலு இது யோசிக்கலாம், தம்பி பொண்ணு இன்னும் கொடுக்கணும் மாப்பிள்ளைக்கு, அப்படியெல்லாம் பழக்கம் இருந்ததாம, பஸ்ல எல்லாம் வீடியோ வந்துச்சா மாப்பிள்ளைக்கு அப்படின்னு சொல்கிறது தானே, கேஷுவலாக உள்ளது தானே. அதெல்லாம் இப்போ ஒன்றுமே இல்லைப்பா. நீ வேற.
ம்.
மெரினா பீச்சில் ஏதாவது ரா ஃபுட்டேஜ் எடுத்தால் யாருக்கு யாரும் கல்யாணம் ஆகாது போல இருக்குது. அந்த மாதிரி இருக்குது நிலவரம்.
ம். ஆ.
அதெல்லாம் அந்த காலம்.
ஆ.
லீடிங் மட்டும் தான் பார்க்குறாங்க.
இல்ல, நான் இன்னொன்னு கேட்க நினைக்கிறேன். இப்போ இந்த இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்லலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு வியூஸ் நிறையா போற ஒரு மனநிலை எல்லாருக்குமே வந்திருக்கு. நம்ம ஒரு செலிபிரிட்டி ஆகணும், இன்ஃப்ளூயன்ஸ் ஆகணும்னு சொல்லிட்டு. அப்ப இந்த மாதிரி ஒரு வீடியோக்கள், 2 வீடியோக்கள் பண்றதுக்காக இவங்களா வந்து உருவாக்குறாங்க இல்லையா? அது not only Kerala, இருக்கு தமிழ்நாட்டிலயுமே அப்படிதானே இருக்கு.
தமிழ்நாட்டில் ஆல்ரெடி அதெல்லாம் பழகி போச்சு.
ம்.
இப்போ தான் கேரளாவில் ஸ்டார்ட் பண்ணுறாங்களே, இன்னும் கொஞ்சம் லேட்டரா, டேய் ரொம்ப லேட்டரா இங்கே இப்போயே முடிச்சுட்டாங்களே அதெல்லாம்.
ம்.
இங்கே அவுத்து கட்டி எல்லாம் முடிஞ்சு போச்சுப்பா.
ம்ஹ்ம்.
இனிமேல் போ அவுத்து கட்டினாலாம் இங்கே பார்க்க ஆள் இல்லை.
ம். ம்.
அட போடா, இவ்வளோ எத்தனை வாட்டி பார்க்குற, ஸ்க்ரோல் பண்ணி விட்றேன், வேறு வீடியோ போடுறாரு.
ம்.
இங்கே எல்லாம் ப்ரொமோ மட்டும் தான் பார்க்குறாங்க தமிழ்நாட்டில். வீடியோவில் உள்ளேயே போகல.
ஆஹா. ம்.
அன்னைக்கு ஒருத்தவன் ஒரு வீடியோவில் ப்ரொமோ பார்த்துட்டு என்ன கழுவி கழுவி ஊற்றிருக்கான்ப்பா.
ம்.
ப்ரொமோ மட்டும் தான் பார்த்தே இருக்கான். நான் பேசுறதுல ஹைலைட்ஸ் மட்டும் தானே வெட்டி போடுறீங்க, அதானே ப்ரொமோங்கிறது.
ஆமா, ஆமா, ஆமா.
உள்ள வீடியோ வேறு வருத்தத்தில் பேசியிருப்போம்.
ம்.
ப்ரொமோ வெட்டி போட்டு என்ன அந்த கழுவி கழுவி ஊற்றுறான்.
ம்.
நம்ம அதுக்கு எங்கே ரியாக்ஷன் பண்ணுறோம்? நமக்கு அது வேலையா?
ம்.
என் கருத்தை பதிவிடுவதே என் கடன்.
ம்.
கிருஷ்ண பரமாத்மா சொன்னது மாரி கடன் செய்வதே என் கடன்.
ம்.
கடன் மட்டும் தான் செய்கிறேன்.
ம்.
நானும் பலனாக எதிர்பார்க்குறேன்.
ம்.
இந்த வியூஸ் போகிறது இந்த இதெல்லாம் யார் பார்க்குறான்னா, இந்த மாதிரி முகவரியற்ற முகவர்கள் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு என்ன முகவரி இருக்குது?
ம். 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 ஒண்ணும் கிடையாது.
ஒரு மண்ணாங்கட்டையும் கிடையாது.
ம்.
திருச்சி சாதனா கூட தான் கழுவி கழுவி ஊற்றுது, வழிச்சு பிடிச்சிட்டு வீடியோ போடுது.
ம்.
என்ன குடும்பம் நடத்தாம விட்டாரா புருஷன்? இல்லை புள்ள குட்டி இல்லாமல் போட்டா, இல்லை கிராமத்தில் ஏற்றுக்காம போட்டாங்க? சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள்.
எல்லாமே தான் இருக்கு.
ரவுடி பேபி சூர்யா கூட சொல்லுது, நான் ப்ராஸ்டியூட் தான் பண்ணேங்குது. எத்தனை சினிமா நடிகை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணேங்கிறாங்க.
ம். ம்.
என்ன குடும்பம் நடத்தாம போட்டாங்களா? ரெண்டு பேருக்கு பிரச்சனை இல்லை, ஒன்று லோ கிளாஸ், இன்னொன்று ஹை கிளாஸ் பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
தனுஷ் இப்போ ஒரு ஹிந்தி கடியை கல்யாணம் பண்ணுறாரு தம்பி.
ம்.
அதை நேற்று சேனலில் ஒன்று பேசி கேட்டாங்க. ஏன் அவர் பண்ணால் நமக்கு ஏங்க வேறு ஏதாவது சொல்லுங்கன்னு.
ம்.
சார் சார் அது மட்டும் நீங்கள் பேசுனா போகும் சார் அப்படின்னாங்க.
ம்.
அவங்க சேனலுக்கு சொல்கிறாங்க தம்பி.
ஆ.
நான் அதெல்லாம் விரும்புறது இல்லைன்னு சொல்கிறேன்.
ஆ, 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 ஆ.
எனக்கு இதை வேலையா?
ஆ.
அவங்க எதை பண்ணிட்டு போகிறாங்க, அது அவங்க சௌகரியம்.
ஆஹா.
பல்லு இருக்கவன் பக்கடா திங்கிறான், நம்ம பல்லு செட்டு பல்லு வச்சிருக்க நம்ம எதை போய் திங்கிறது?
ம். ம்.
அவங்க 5 கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, 10 கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பாய் பெஸ்டி பெஸ்டி பாய். இப்போ ஒன்று புதுசாக வந்திருக்கு பார்த்தியா இல்லையா? Sugar mummy sugar daddy.
ஓ! அப்படியா?
20 வயசு பொண்ணுங்க வந்து 40 வயசு ஆணை தான் லைக் பண்ணுறது.
ஆ.
20 வயசு பையன் வந்து 40 வயசு ஆண்டி பிக்கப் பண்ணுறது. சுகர் மம்மி ஆண்டி சோக்கு, இப்போ அங்கிள் சோக்கு எல்லாம் இருக்குப்பா.
இல்ல, அது ஆன்டி சோக்குன்னு சொல்லுவாங்க. ஆ.
எப்பா நீ என்னப்பா அப்டேட் ஆகுது பையனாக இருக்கா? நான் பரவாயில்ல போல இருக்கு அப்டேட்டடு.
எனக்கு அந்த பக்கம்லாம் அறிவு இல்லண்ணே.
ஆமாம் ஆமாம், அது தான் 30 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாம சுற்றின்னு இருக்கேன்.
ஆ.
நமக்கு சொல்கிறாங்க, நாம் பண்ண இது போய் அனுபவிச்சுட்டா இருக்கிறோம்.
ம்.
ஞானத்தை வாங்குதல் தானே. உலகம் எங்கே போயிட்டு இருக்குன்னு பார்க்கணும்ல.
ம்.
ஒரு உங்கள் தாத்தா ஞாபகம் இருக்கா உனக்கெல்லாம்? ஞாபகம் இருக்கா? ஒரு நம்ம தாத்தா செட்டு இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட போய் பேசி பாருங்க.
ஆமா, ஆமா.
நம்ம தாத்தா நம்மள்ட்ட டைரெக்டாக பேச மாட்டாங்க.
ம்.
மற்ற அவங்க செட்டுகள்கிட்ட பேசுனா, அட நீங்கள்லாம் என்னடா சைட் அடிச்சிங்க அந்த காலத்தில், நாங்கள்லாம் சொல்லி நம்ம தாத்தா பேரையும் சேர்த்து சொல்லி அவங்கெல்லாம் போனாலே அப்படியே பெண்கள்லாம் அப்படியே உள்ளே ஓடி போய் தலை சீவிட்டு இப்போ மல்லிகை பூச்சிட்டு வந்து எங்களை பார்க்குறது நிற்பாளுங்க.
ம். ம்.
நீங்களும் தான் இருக்கீங்களடா அப்படின்னு அந்த காலத்தை தாத்தாக்கள் பேசுவாங்க.
அந்த தாத்தாக்களோட புகழை நம்ம எப்போ சொல்லுவோம்னா, நமக்கு ஒரு வயசாகும்ல, எங்கள் தாத்தாவுக்கெல்லாம் அப்போ அவ்வளோ பேர் எங்கள் தாத்தாவை லைக் பண்ணுவாங்களாம்.
ஜெமினி கணேசன் அந்த காலத்துல
ஜெமினி கணேசன். ஜெமினி கணேசன்லாம் என்ன காசு இருந்து காதல் பண்ணாரு. காதல்ங்கிறது வெறும் உடம்புல முக அழகுலையும் அக அழகுலையும் வர வேண்டியது தம்பி. ஜெமினி கணேசன் பணம் இருந்தது, 80 வயசுல கல்யாணம் பண்ணாரு. பணம் இருந்தால் நீங்களும் தான் நானும் தான் பண்ணுவோம், என்ன இருக்குது. ஸோ அதை வந்து அப்போ இமேஜாக தெரியாது, சின்ன வயசுல தெரிஞ்சிடும். பட் இவர் வந்து ஒரு குரூப் சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் போய் தற்கொலை பண்ணிக்கிறான், வேறு எதாவது தற்கொலை பண்ணிக்குவான். ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு இமேஜ், ஒரு 10 லட்சம்
மானன்றது வெறும் பொண்ணுங்களுக்கு மட்டுமா, பசங்களுக்கும் தானே இருக்கு.
நமக்கு தான் அதிகமாக இருக்கு. 10 லட்சம் கடன் இருந்தால் ஒருத்தர் தூக்கு மாட்டி தூங்குறான். 300 கோடி கடன் இருக்கு, 1000 கோடி கடன் இருக்கு. விஜய் மல்லையா 2 ஃபிகரோட வெளிநாட்டில் இருக்கான். அவ்வளோதான். இப்போ எனக்கு வெளிநாடுறீங்க, எவ்வளோ ரூபா ஏமாத்திட்டு போனது கூட எனக்கு வெறுப்பே இல்லைடா. அங்கே போய் நீ நீச்சல் உலகத்தில் நின்றுட்டு கும்மால் அடிச்சுக்கிட்டு இருக்க.
நம்ம நித்யானந்தா
நித்யானந்தா கைலாஷ் அவர் யாரையும் ரேப்பலாம் பண்ணலையே. அவர்
கதவை தெரு காத்து வரட்டும் வீடியோலாம் வந்துச்சுல்ல, சன் டிவிலே போட்டாங்கல்ல.
அவர் இந்த ரஞ்சிதா வந்து விருப்பம் இல்லாமல் இருந்தாங்களா?
அப்படி இல்லைண்ணே, அந்த மாதிரிலாம் வெளியே வந்த கூட அவங்க சாமியார்
யாருக்கு வரல? நித்யானந்தாவுக்கு ஒரு ஜெனரேஷன் டிவி ஓனருக்கு வந்துச்சு, பெரிய ஆள், ஒரு பெரிய பணக்காரர், அவருக்கு வந்துச்சு. யாருக்கு வீடியோ இல்லைன்னு சொல்லுங்க?
எத்தனையோ முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க,
முன்னாள் அமைச்சர்களுக்கு இருக்கு, அமைச்சர் பசங்களுக்கு இருக்கு, லேடிஸுக்கு இருக்கு, யாருக்கு இல்லை சொல்லுங்க? அதெல்லாம் பெருசாகவே நினைக்கிறது தம்பி. இது பொது வாழ்க்கையை டிஸ்டர்ப் பண்ணுறதுலேருந்து நான் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு பெரிய அமைச்சரை வந்து பெரிய பாலியல் குற்றச்சாட்டில் ஒரு மகனை சொல்லிட்டாங்க. ஆனால் அறுதி பெரும்பான்மையில் அந்த தொகுதியில் ஜெயிச்சார்.
ஆமாம், கரெக்ட்.
பெரிய அமைச்சர், பெரிய நாயகர் பதவியில் இருந்தவர் அவர். அறுதி பெரும்பான்மை தொகுதியில் ஜெயிக்கிறார் அந்த எலெக்ஷன்லேயே. ஏன் சீமானன்னு 8 லட்சம் வாங்கினார், 36 லட்சம் வாக்கு வாங்கியிருக்காரு. இந்த அக்கா கழுவி கழுவி ஊற்றியும். அது அவங்களோட பர்சனலுங்க. இப்போ நான் பேசுகிறேன்னா என்னோட பேச்சை மட்டும் கேளு, ஏன் பர்சனல் வாழ்க்கை நோண்டி பார்க்குறதுலாம் இங்கே வேலை கிடையாது.
ஒருத்தன் பெட்ரூம்ல போய் எட்டி பார்க்கறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது.
அது அவன் சௌரியம், அவன் இதை பண்ணிட்டு போகிறான். அதான் எம்ஆர் ராதா சொல்கிறாரு, சொல்கிறவன் சொந்த வாழ்க்கையெல்லாம் போய் பார்க்காத, புத்தி கேட்டுனா எடுத்துக்க, இல்லை போங்கடா அப்படின்னாருல எம்ஆர் ராதா. பில் கிளின்டன் கூட தான் குற்றச்சாட்டு இருக்குது, ட்ரம்ப்பு கூட தான் பாலியல் குற்றச்சாட்டு இருக்குது. சொல்லுங்க, அவனை செத்து போயிட்டாங்களான்னு எலெக்ஷனில் ஜெயிக்க போட்டாங்களா? அது அப்படிலாம் ஒன்றுடா தம்பி. இது நம்ம இளைஞர்களுக்கு இதை விட நான் புரிகிற மாதிரி சொல்ல முடியாது. அந்த பருத்தி வீரனோட முடிச்சிடுறேன். பருத்தி வீரனோட முடிச்சிடுறேன். பருத்தி வீரனில் வந்து எப்பா உன் பையன் முத்தம் கொடுத்துருக்குறான் அப்படின்னு அழைச்சிட்டு வருவாங்க வீட்டுக்கு பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு. அவனே சின்ன பையன், அவங்ககிட்ட நாலும் பெருமா இரு கேட்டு வர்றேன் அப்படின்னு உள்ளே போவான். சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார். சின்ன கார்த்தி அமீரோட உருவாக்கம் எடுத்துக்க. ஏண்டா உன்னை பார்த்தாலே தெரியுதுடா நீ இதை பண்ணியிருப்பேன்னு. பெரிய மனுஷன்லாம் வந்திருக்காங்க, மாரியம்மன் சத்தியமாக எதுவும் பண்ணலன்னு சத்தியம் பண்ணிட்டோம் அப்படின்னு. இரு சித்தப்பா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு. டேய் என்னட்டே வாடா வாடா அப்படின்னு பாரா. வெளியே வந்து பார்த்தோம் வர வச்சு சொல்லிவிட்டு போகிற அப்படின்னு. சித்தப்பா சொல்லு, மிரட்டாதீங்க, சின்ன பையன் பயந்துட போகிறான். சித்தப்பா இவங்கள்ட்ட என்ன பையன், ஆமாம் கொடுத்த பையன் என்ன யாருன்னு கேட்பார். ஏன் அவன் நல்ல பையன் ஒத்துக்கிட்டு போயிட்டான்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமாம்.
நம்ம இளைஞர்கள் பருத்தி வீரன் ஜூனியர் கார்த்தி தான் கற்றுக்கிடுங்க. இது மாதிரி 1000 விஷயங்கள் வாழ்க்கையில் நம்மளை எதுக்கும் துரத்தும். அதுக்கெல்லாம் பயப்பட முடியுமா?
முடியாது.
வாழ்ந்தாகணும்ல.
ம்.
சர்வைவல் ஆஃப் ஃபிட்டஸ்ட்டுங்கிறது என்ன?
ம்.
எல்லாமும் இருக்கும்.
ம்.
உங்களை அங்கீகாரம் எவ்வளோ அங்கீகரிக்கிறாங்களோ அவ்வளோ அவமானங்களும் ஒரு பக்கம் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
அங்கீகரிக்க அங்கீகரிக்க அவமானங்களும் வளர்ந்து கொண்டே தானே இருக்கும்.
ம்.
முள் செடி உயரமாக போக போக முள் வளர்ந்துக்கிட்டு தானே இருக்குது. முள்ளெல்லாம் கழிஞ்சு இப்படி தான் என்ன, அது ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம்.
ம். ம்.
வாழ்க்கை ரொம்ப அழகானது. இந்த சமிதா முஸ்தபாவுக்கும் சொல்கிறேன், நீ விளையாண்டுருக்க விளையாட்டு ரொம்ப ஆபத்தான விளையாட்டுமா. இது வேறு மாதிரி ட்ரிகர் ஆகலை, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
வேறு மாதிரி ரிலீஜன் பார்ட்டியாக ட்ரிகர் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கேரளாவில் ஏடா கூடமாக போயிடும் ரிசல்ட்டு.
ம். ம்.
போயிடுமா போகாத?
கண்டிப்பாக.
ரெண்டு மார்க்கம் அமைதியாக இருக்கிற மார்க்கத்துக்குள்ளே பெரிய குழப்படி உண்டு பண்ணுற வேலையாகிடும்.
ம். ம்.
நல்ல வேளை அதெல்லாம் யாரும் ஹேண்டில் பண்ணுறதுக்குள்ளே போலீஸ் சார்ட் அவுட் பண்ணிட்டீங்க.
ம்.
இன்னும் கூட விரைவாக போலீஸ் இதை ஹேண்டில் பண்ணியிருக்கணும் இந்த மேட்ரை.
ம்.
தொடர்ந்து பேசுவோம். நன்றி.